எனது பேர் சிந்து. நான் கோம்பாவில் நாலாம் வட்டாரம் புதுக்குடியிருப்பில் வந்து வசித்து வருகிறேன். என்ன விஷயம்னு சொல்லி சொன்னால், எனது அண்ணா வந்து இப்போ சிறைச்சாலையில் இருந்து கோமா ஸ்டேஜில் இருக்கிறார். அதுக்குரிய காரணத்தை வந்து நான் சொல்கிறேன். என்னென்னு சொல்லி சொன்னால், எனக்கு இது ஒரு இதுக்கு ஒரு நீதி வேணுமன்றதுக்காக வந்து நான் வந்து மீடியாவுக்கு வந்திருக்கிறேன். என்ன விஷயம் நடந்ததுன்னு சொல்லி நான் ஒருக்கா ஃபுல்லாக வந்து உங்களுக்கு நான் தெரிவிக்கிறேன். பதினோராம் மாதம் ஆறாம் தேதி அண்ணாவை வந்து பிடிச்சிட்டு போனது ஒரு வழக்கொண்டுக்காக. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஒரு நடந்த ஒரு அடிபாட்டு கேஸ். அதாவது அந்த அடிபாட்டு கேஸில் வந்து அவர் வந்து ரெண்டு மூணு பொரண்டு கேஸுக்கு வந்து போக இல்லை, போகாத வழக்குக்கு போகாதால இவரை வந்து பொரண்டில் வந்து பதினோராம் மாதம் ஆறாம் தேதி வந்து பிடிச்சி கொண்டு போனவங்க புதுக்குடியிருப்பு போலீஸ். புதுக்குடியிருப்பு போலீஸ் பிடிச்சி கொண்டு போய் அங்கே வந்து அவர் வந்து பதினோராம் மாதம் ஆறாம் தேதி நைட் அமர்த்தப்பட்டு வந்து அண்ணா வந்து கால் பண்ணி அம்மாவுக்கு சொன்ன விஷயம், எனக்கு வந்து இப்படி ஒரு அடிபாட்டு கேஸ்லேயே அம்மா என்னை பிடிச்சி கொண்டு போயிட்டாங்க, இந்த வருஷத்தோட இது முடியுது தானே, நான் போலீஸில் இருக்கிறேன், என் ஃபோனை நீ வேலை செய்யாதன்னு சொல்லி போட்டு அண்ணா எங்களுக்கு வந்து தகவலை வந்து தெரிவித்தவர். ஆனால் பதினோராம் மாதம் ஏழாம் தேதி வந்து கோர்ட்ஸுக்கு வந்து அண்ணாவை கூட்டிட்டு போனவங்க முல்லைத்தீவு கோர்ட்ஸுக்கு. அப்போ நாங்கள் வந்து வீட்டு தரப்பா வந்து எங்களோட மூத்த அண்ணா வந்து போனவர். பதினோராம் மாதம் ஏழாம் தேதி கூட்டிக் கொண்டு வெள்ளிக்கிழமை, அதாவது வெள்ளிக்கிழமை கூட்டிக் கொண்டு போய் அங்கே வந்து கோர்ட்ஸ் மூலம் வந்து இவருக்கு வந்து பொரன் தானே பிடிச்சது, அதால வந்து இவர் ஒரு பதின பதினோரு நாள் வந்து ஜெயிலுக்கு போட்டு தான் எடுப்போம்னு சொல்லி யாழ்ப்பாண ஜெயிலுக்கு வந்து அனுப்பினவங்க வெள்ளிக்கிழமை பின்னேரம் வெள்ளிக்கிழமை ஏழாம் தேதி பின்னேரம் அனுப்பி இவரை வந்து ஜெயிலுக்கு கொண்டு போன பிறகு வெள்ளிக்கிழமை நைட் பத்து மணிக்கு யாழ்ப்பாண ஹாஸ்பிட்டல் வந்து இவர் அட்மிஷன், தலையில ஒரு சின்ன ஒரு காயத்தோட, அந்த காயத்தோட அந்த போட்டோ வந்து இப்ப நான் என்னட்ட ஆதாரமா நான் வச்சிருக்கிறேன். அது ஏன்னு சொல்லி சொன்னா, சனிக்கிழமை விடிய மதியம் ஒரு மணி அளவுக்கு எங்களுக்கு கோல் ஒன்று வந்தது. கோல் வந்து சொன்னது, தாங்கள் ஜெயிலுக்கு கதைக்கிறோம், இப்படி உங்களோட அண்ணாக்கு வந்து ஜெயில வந்து மாடியில விழுந்து தலையில ஒரு காயத்தோட முப்பதாம் நம்பர் போர்டுல வந்து அவர் இருக்கிறார், வந்து பார்க்க சொல்லி. அப்ப நான் தான் மதியம் எனக்கு சொன்னது சனிக்கிழமை மதியம் ஒரு மணிக்கு, நான் போனது பின்னர் ஒரு மணிக்கு பஸ் ஏறி நான் பின்னேற பார்வைக்கு போயிட்டேன் அண்ணாடிக்கு. அண்ணாடிக்கு போக அங்க வந்து போர்டில் அண்ணா இருந்தவர், இருக்க விலங்கோடு தான் இருந்தவர். ஆஹ் தலையில சின்ன ஒரு காயம், நாலு தையல் போடுறபடி அண்ணா வந்து படுத்திருந்தவர். அப்ப நான் போன போக்குல வந்து நான் அண்ணா கேட்ட விஷயம், உனக்கு என்ன நடந்துன்னு கேட்டேன். நான் நடந்துட்டு கேட்க எனக்கு அண்ணா சொன்ன விஷயம் அடிச்சவங்க அவ்வளவு கதையும் தான் என்னோட கதைச்சது. ஏனண்டா பக்கத்துல ஜெயில் காட்டு இருந்தது, டாக்டராக அந்த டைம் பார்க்க வந்த டைம் என்ன வந்து மேலதிகமா அவரோட கதைக்க விடையில என்ன வெளியில போக சொல்லிட்டாங்க. அப்ப நான் வந்துட்டேன். வந்துட்டு பிறகு நான் ஞாயிற்றுக்கிழமை விடிய ஞாயிற்றுக்கிழமை விடியன்னு சொல்லிச்சுன்னா ஒன்பதாம் தேதி ஒன்பதாம் தேதி விடிய அண்ணாவை நான் நின்று ஹாஸ்பிட்டல்ல தான் நின்று நான் நின்று அண்ணாவோட பார்த்தேன், நான் அண்ணாவோட கதைச்சு நான். அப்ப அண்ணா வந்து அதுக்கு பிறகு அண்ணா அந்த கதைகள் எல்லாம் மாறாட்டம். ஆஹ் வலிக்கு விழுந்தன்னு சொன்னதும் மற்றது வலிக்கு விழுந்தன்னு சொன்னண்டு அந்த என்ன ஹாஸ்பிட்டலுக்கு விழுந்ததாலதான் நான் வந்தேன் நான் சொன்னேன். அப்படி மாறாட்ட கதையெல்லாம் அண்ணா வந்து கதைச்சவர். அதுக்கு பிறகு நான் ஸ்கேன் பண்ணினவை, ஸ்கேன் பண்ணி தலையில வந்து எந்தவித பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லி ஞாயிற்றுக்கிழமை மதியம் டிக்கெட் வெட்டி ஜெயிலுக்கு கொண்டு போனவை. ஜெயிலுக்கு கொண்டு போன பிறகுதான் நான் வந்து புதுக்குடியிருப்புக்கு போனேன். அப்ப நான் அண்ணாடு சொல்லி போட்டு போன விஷயம், மோசன் போர்டு எடுக்கலாம் செவ்வாய்க்கிழமை, நான் லோயரோட கதைச்சிருக்கிறேன், டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் அவர் கொண்டு வந்து தர சொல்லி இருக்கிறார், செவ்வாய்க்கிழமை விடிய மோசன் போர்டு எடுக்கிறான்னு சொல்லி இருக்கிறார், நீ யோசிக்காம போ என்று சொல்லி போட்டு தான் நான் வந்து புதுக்குடியிருப்புக்கு போனேன். போன பிறகு திங்கட்கிழமை விடிய எங்களுடைய அப்பாவை நாங்க கோர்ட்ஸுக்கு அனுப்பி இங்க ஜெயிலுக்கு அனுப்பினாங்க. என்னன்னு சொல்லி சொன்னா, அண்ணாவை ஒருக்கா போய் பார்த்துட்டு அவன் யோசிப்பான், போய் விஷயத்தை சொல்லிட்டு வாங்க, மோசன் போட்டு செவ்வாய்க்கிழமை எடுக்கிறேன்னு சொல்லி சொல்லிட்டு வாங்கன்னு சொல்லி அப்பாவை அனுப்பினாங்க. அப்பா வந்து எட்டு மணிக்கே போயிட்டார் திங்கட்கிழமை பத்தாம் தேதி. போய் அங்க அஞ்சு மணி மட்டும் அப்பா இருந்தவர். அவங்க வந்து இவற்றை விஷயத்தை பற்றி எதுவுமே கதைக்க இல்லை, போயிருங்க போயிருங்கன்னு சொல்லி இவர் அஞ்சு மணி மட்டும் அங்க இருந்தவர். இருந்துட்டு ஆஹ் கடைசியில தானே அவங்க சொல்றாங்களா அவர் இல்ல ஹாஸ்பிட்டல்ல என்று சொல்லி சொன்னவங்களா. ஆனா அப்பா வந்து இங்க ஹாஸ்பிட்டல்ல வந்து தேடி இருக்கிறார், இல்ல அவர் விட்டுட்டு அஞ்சு மணி ஆறு மணிக்கு பஸ் ஓட்டம் இல்லையன்றுட்டு புதுக்குடியிருப்புக்கு வந்துட்டார். அப்ப நாங்க செவ்வாய்க்கிழமை விடிய எப்படியும் ஆஹ் மோசன் போட்டது தானே முல்லைத்தீவுக்கு கொண்டு வருவாங்களேன்ற ஒரு நம்பிக்கையில வெயிட் பண்ணினாங்க. வெயிட் பண்ண ஆனா எனக்கு ஒரு செவ்வாய்க்கிழமை விடிய ஒரு அஞ்சரை ஆறு மணிக்கு ஒரு கோல் ஒன்று வந்தது. தாங்கள் ஜெயில் கார்டு கதைக்கிறோம், உங்களோட அண்ணாவை வந்து வலிப்பு வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிஷன் பண்ணி இருக்கிறோம், ஐசியூல கொஞ்சம் சீரியஸான நிலைமை என்று சொல்லி சொன்னவங்க. இப்ப நாங்க அந்த டைம் வந்து கேள்விப்பட்ட உடனே கோர்ட்ஸுக்கும் பெற சொன்னது தானே. அப்ப எட்டு மணிக்கு எங்களோட மூத்தண்ணாவை போக சொல்லி போட்டு மற்ற நாங்கள் எல்லாரும் வந்து இங்க ஹாஸ்பிட்டலுக்கு வந்து நாங்கள் பதினோராம் தேதி வந்து பார்த்ததுல இருந்து இதுவரைக்கும் இப்ப சரியா கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு கிட்ட அவர் வந்து கோமால இருக்கிறார். அப்ப கோமால இருக்கிறவர் வந்து ஏழு நாள் வந்து கோமால இருந்தது, ஏழு நாளைக்கு பிறகு வந்து ஐசியூல வச்சிருக்கலாதாம்னு சொல்லி இப்ப ஓட் நம்பர் ஏழுக்கு மாத்தி இருக்கு. இதுவரைக்கும் எங்களுக்கு என்ன நடந்தது ஏது நடந்ததுன்னு தெரியாது. ஆனா டாக்டராக்களிட்ட கேட்க சொல்லினோம், அதை ட்ரீட்மெண்ட் நடக்குது, இதுக்குரிய இது வந்து இப்போதைக்கு சொல்லலான்னு சொல்றாங்க. ஆனா இப்ப கடைசி கட்டத்துல அவங்க சொல்ற விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னா, அதுக்கு பிறகு திங்கட்கிழமைக்கு பிறகுவே தலை சிடி ஸ்கேன் எல்லாம் பண்ணி இப்ப எங்களுக்கு சொல்ற விஷயம் என்னண்டா டாக்டராக, அவங்களுக்கு தலையில வந்து அங்கங்க வந்து கலங்கள் வந்து இறந்து இருக்குது, மூளையில ஒரு பகுதி தான் வேலை செய்யுது, அந்த மூளையில ஒரு பகுதி வேலை செய்யற இடத்துல ஆபரேஷன் செய்யணும். ஆனா அந்த ஆபரேஷன் செய்யறேன்னு சொன்னா இவர் வந்து ஒரு சுய நினைவுல இருக்கணும். ஆனா கோமா நிலையில இருக்கிறபடியே இவருக்கு ஆபரேஷன் செய்யலாது. அதால வந்து இவரை காப்பாற்றுற கஷ்டம். தொண்ணூற்றி அஞ்சு வீதம் வந்து காப்பாற்றுறதுன்றது சரியான மோசமான நிலைமை தான் என்று சொல்லி எங்களுக்கு வந்து இப்ப வந்து அப்படியான ஒரு காரணத்தை சொல்லி அவங்க சொல்லி இருக்கிறாங்க. இப்ப இதுக்கு வந்து எங்களுக்கு நியாயம் என்றது ஒன்று வேணும். ஏன்னு சொல்லி சொன்னா எங்களோட அண்ணா வந்து புடிச்சு கொண்டு போவைக்கல, புதுக்குடியிருப்பு போலீஸ்ல புடிச்சு கொண்டு போவைக்க சுகதகியா இருந்தவர். அதோட வந்து சனிக்கிழமை வந்து டிக்கெட் வெட்டி போவைக்கல ஓகேன்னு சொல்லி போனவர். அதுக்கு பிறகு கோமா நிலையில வாரேருன்னு சொல்லி சொன்னா இதுக்குரிய நீதி வேணும். இப்படிதான் யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையில் நிறைய பிரச்சனைகள் நடக்குது. ஆனா இப்ப உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறது என் அண்ணா. அதால எனக்கு இதுக்கு ஒரு நீதி வேணும்னு சொல்லிதான் நான் இந்த மீடியாவுக்கு நான் வந்திருக்கிறேன். உம் இதுக்கு நீங்கள் ஒரு நீதி எங்களுக்கு இருக்கா வேண்டி தரணும். எங்களுக்கு நாங்கள் இதுக்குரிய நடவடிக்கை வந்து நாங்கள் நிறைய இடத்துல நாங்கள் போய் கேசுகள் போட்டிருக்கிறோம். என்ன செய்யற எது செய்யறேன்னு தெரியாம நிறைய இடத்துல இந்த தகவலை பற்றி நாங்கள் சொல்லி இருக்கிறோம். கடைசி தான் அந்த மீடியா மீடியாவுக்கு வந்திருக்கிறோம். எங்களுக்கு ஒரு நீதி வேணுமன்றதுக்காக உயிரை காப்பாற்றி தரணுமென்று உலகாலமும் காப்பாற்றி தரணும் காப்பாற்றி தரணும்னு தான் நாங்கள் கேட்டுக்கொண்டு இருக்கிறோம். ஆனா இப்ப சொன்ன விஷயமாவே என்னன்னு சொல்லி சொன்னா உயிரை காப்பாற்ற இல்லாத அவர் மேக்சிமம் மூன்று மாதம் தானு சொன்னியா சொன்னாச்சு. நேற்றையில இருந்து இது வரைக்கும் நானும் ஓடாத ஓட்டம் இல்லை, இங்க எல்லாம் போய் நான் வந்துட்டேன். ஆனா இதுக்குரிய ஓட்டம் எனக்கு தெரியல, என்ன செய்யறேன்னு எனக்கு தெரியல. எனக்கு இதுக்கு நீதி வேணும், எனக்கு நீதி வேணும் என் அண்ணா உயிரோட காப்பாற்றணும். நான் பர்லஸ் ஆயிட்டேன்னு டாக்டர் டாக்டர் சொல்றேன், பர்லஸ் ஆயிட்டேன், அவர் இயங்க மாட்டேன்னு சொல்லி. அப்ப நான் கேட்ட விஷயம் இப்ப வந்து டாக்டராக சொல்லிச்சுன்னா நீங்க டிக்கெட் வட்டி மாஞ்சோலைக்கு கொண்டு போங்கன்னு சொல்லி. மாஞ்சோலைக்கு எப்படி நீங்க கொண்டு போறது? ஒரு முள்ளியவளையில இருந்து முள்ளியவளை மாஞ்சோலை ஹாஸ்பிட்டல்ல இருந்து யாழ்ப்பாணம் ஹாஸ்பிட்டலுக்கு ஏத்துறாங்கன்னு சொன்னா ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்காக ஏத்துறாங்க, ஓகே. ஆனா யாழ்ப்பாண ஹாஸ்பிட்டல்ல இருந்து இப்ப உங்க லோக்கல் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போங்கன்னு சொன்னா ஏழாதுன்ற ஒரு கட்டத்துலதான் அந்த கதையை சொல்றாங்க. எங்களுக்கு அது விளங்குது. சரி, அவங்க வந்து டிக்கெட்டை வட்டி கொண்டு போங்கன்னு சொல்றாங்க. இந்தியால வந்து ஜெயில் கார்ட்ஸ் வந்து சொல்லுது நீங்க பிணைய வைங்கன்னு சொல்லி. அவங்களுக்கு நாங்களே ஏன் பிணை வச்சு கொடுக்கணும்? என்னத்துக்காக பிணை வச்சு கொடுக்கணும்? ஏன்னு சொல்லி சொன்னா பிணை வச்சு கொடுத்தா அவங்க தப்பிக்கலாம். எங்களுக்கு என்ன வேணும்? எங்களுக்கு நீதி வேணும். எங்கள்கிட்ட எங்களோட கையில இருந்து கொண்டு போன எங்களோட அண்ணாவை சுகதாகியா கொண்டு போன அண்ணாவை இப்ப கோமாவில போட்டுட்டு அவருக்கு உயிருக்கு எந்த வித இதுவும் இல்லாம இருக்கு. எங்களுக்கு நீதி இருக்கா நீங்கள் வேண்டி தரணும்ன்றதை நான் கூறி முடிக்கிறேன்.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீன்ல தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.